வணக்கம், என் பேர் அருண் சபரிநாத்துங்க. நாங்கள் வந்து தென்னீரா அப்படிங்கிற ஒரு கம்பெனிலேருந்து வரோம். எங்கள் கம்பெனி வந்து பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா FAO company. 1200 ஃபார்மர்ஸை வச்சு இது வந்து ஒரு ஃபார்மர்ஸோட ப்ராடக்டை நாங்கள் வேல்யூ ஆடட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு பேர் வந்து நீரா. இது வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் குருத்துலேருந்து டைரெக்டாக எடுக்கிறது. நாங்கள் வந்து சயின்டிஃபிக்காக எடுத்து பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து வேர்ல்டுலேயே நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் இதை வந்து டெட்ரா பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9 மினரல்ஸ், 9 விட்டமின்ஸ் எல்லாமே இருக்கு இதுல. இதுல மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அப்படிங்கிறது வந்து அதிக லெவல்ல இருக்கு. இப்போ நாங்கள் இதை வந்து நம்ம டெக்ஸ்வேலியில 3 நாளாக அக்ரி எக்ஸ்போல போட்டுருக்கோம். நல்ல வரவேற்பு இருக்கு. நாங்கள் வந்து இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ லாஸ்ட் 2 மந்த்ஸா வந்து இந்தியாவில் மார்க்கெட்டிங்க்கு இப்போ தான் உள்ள லான்ச் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர்ல, சென்னையில எல்லா பக்கமும் ஹைப்பர் மார்க்கெட்ஸ்ல இருக்கு. மெயினாக கோயம்புத்தூர்ல லூலு மார்க்கெட்ஸ்ல இருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க வந்து தைரியமா இதை வாங்கி கொடுக்கலாம். இது குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. இதனுடைய ஷெல்ஃப் லைஃப் வந்து பாத்தீங்கன்னா 18 மாசம். இதனுடைய ஷெல்ஃப் லைஃப் கெட்டு போகாது. நீங்க தைரியமா குடிக்கலாம்.